உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்கள், உங்களை மீண்டும் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நன்மையினாலும் கிருபையினாலும் அவர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் யாவற்றையும் தேவன் நிறைவேற்றி அதில் பூரணப்படுத்துவாராக. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நாம் கடந்து போகக்கூடிய அந்த பாதைகள், நாம் இருக்கக்கூடிய அந்த வழிகள், நாம் நேசிக்கக்கூடிய சில உறவுகள் எல்லாமே நம்மை விட்டு தூரமாக நின்றாலும் நீங்கள் இன்னும் நேசிக்க முடியாமல் அவரிடத்தில் நெருங்கி வர முடியாமல் இருக்க இந்த இயேசு என்கின்ற இரட்சகர் அவர் உங்களை நேசிக்கிறார். அவருடைய அன்பு மிகவும் பெரியது. அந்த அன்புக்கு ஆழம் கிடையாது. அந்த அன்பை தேவன் அதிகமாக நம் மீது கொடுக்கிறார். சங்கீதம் 103ஆம் அதிகாரத்தில் 4வது வசனம் சொல்லுகிறது, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டினார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பரிசுத்த தேவனுடைய அனுகூலமான கரங்கள், தேவனுடைய பாதுகாப்பான கரங்கள் நாம் அழிந்து போகாதபடி, நம் வாழ்க்கையில் அழிவுகள் வந்துவிடாதபடி அவர் என்ன பண்றாருங்க, அவைகளிலிருந்து நம்மை விலக்கி காப்பாற்றுகிறார். சில நேரங்களை நம்ம அழிக்கக்கூடியவர்கள் நம் கூடவே இருப்பார்கள். நம்முடைய வளர்ச்சியின் மீது பொறாமை கொண்டவர்கள், நீ மேலும் மேலும் உயர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அதை எப்படி தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி அதற்கான சிலர் நம் பக்கத்திலே இருப்பார்கள்.
நீ அதிகமாக அவர்கள் மீது அன்பும் பாசம் வைத்திருப்பாய். நல்லா நீங்க கவனித்து பாருங்க. நம்ம ஆண்டவர்கிட்ட இயேசு கிட்ட அன்பு வைக்கிறோம், அவரிடத்துல நிறைய நெருங்க வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோம். நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நெருங்க விடாதபடியும் சில சூழ்நிலைகள், சில பிரச்சனைகள் எல்லாமே நம்ம கிட்ட என்ன பண்றது, கடந்து வருகிறது இல்லையா? அது போலதான் என் அன்பான தெய்வ பிள்ளைகளை, அவர் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மை பாதுகாத்து மீட்டுக் கொண்டவர். அது மிகவும் வலிமை உள்ளது, அது மிகவும் கனத்துக்குரியது. அப்படிப்பட்ட ஒரு விடுதலையின் பாதுகாப்பை தகப்பன் நமக்கு தந்திருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த தெய்வத்திற்கு நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருங்கள். அவர் செய்த நன்மைகளை நன்றி மறவாதவர்களாக இருங்கள். உனக்கு ஜீவனை கொடுத்து காப்பாற்றினவருக்கு உன் ஜீவ காலம் வரைக்கும் அவரை தேடுகிறவர்களாக காணப்படுங்கள். என் அன்பு தேவ ஜனமே, இந்த அழிவிலிருந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறார். மீண்டும் நம்மை அழிந்து போகக்கூடாது என்று விரும்புகிறார். நல்லதை சிந்திங்கள், நல்லதை யோசிங்கள், நலமானதை தேவனுக்கு கொடுங்க. நட்புகளை ஆராய்ந்து பாருங்கள், உறவுகளை சீர்தூக்கி நிறுத்துங்கள், சபைக்கு தூணாக மாறுங்கள். சகலத்தையும் கடவுள் உங்களுக்கு புதிதாக மாற்றி உங்களை உங்களுடைய குடும்பங்களையும் அவர் கிருபையாக தாங்குவார். ஆமேன், ஆமேன்.